கொஞ்சம் பாரு, இந்த தக்காளி கொடி கொஞ்சம் பாரு,
காரக்களி இவளை கொஞ்சம் பாரு, இவ வித்து புட்டா சூடு சொரண யாரு,
சித்தான களி இவள கொஞ்சம் பாரு.
இவ விக்க வந்தா சூடு சொரண யாரு.
ஏ தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா தந்தான கிளி தந்தானா.
தன தந்தானந்தன தந்தானந்தன தந்தானா. ஆ பாட்டு பாடிக்கும் குயிலே, பாத மறந்த மயிலே, கூட்டு கிளிய உன்னை கூண்டில் அடக்கி வச்சு தந்தானந்தானந்தானந்தானா.
ஏண்டா இப்ப நம்ம எங்கடா போறோம்?
இத்தாலி நாடு போற தக்காளி வியாபாரம் பண்ண
அப்படியா? டேய், நடந்தா போறோம்.
ஏரோப்ளேன் ஏர்ல விட்டுக்கிறோமா?
எங்க இருக்கு?
நீடா ஆணி ஏ ஏறு அப்படின்னா ஏறி விட்டுக்கிறியா?
டேய், ஏரோப்ளேன் தானே போனோம்.
ஆமா ஆமா
ஆமாண்டா, ஏறுன்னா காத்து, காத்துல தான் பறக்குது விட்டுக்கிற.
ஆமா ஆமா ஏரோப்ளேன்.
யாரா போச்சு.
இந்த நாட்டை விட்டே போறோம்.
ஆமா,
மொத்த சாமான எடுத்து வச்சுட்டியா?
ஆ
மொத்த வாரி மூட்டை
நகை நட்டு பொன்பொருள் அனைத்தும்.
ஏய், எதை வைக்கிறியோ இல்லையா, அம்மா அது மட்டும் தனி எடுத்து வச்சிரு.
தனியா மூட்டை கட்டி வச்சுக்கிறேன்.
ஏ தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா.
தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா. அந்த பை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
எப்பா
ஏய், எங்க போறீங்க?
கேச வைக்க பை இல்லை, எட்டிட்டு போய்
ஏய், என்னப்பா
இத்தாலி நாடு போற, இத்தாலி நாடு, இத்தாலி நாடு
எதுக்குப்பா போறீங்க?
தக்காளி வியாபாரம் பண்ண.
என்னது? ஏண்டா தமிழ்நாட்டிலேயே இந்த தக்காளி விலை தெரியுமோ?
இரு, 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 அது ஏன் சரக்குப்பா?
ஏன் அடிக்கிறா?
என்னப்பா?
எதுக்கு அடிக்கிறா?
ஏய், எங்க நாட்டுக்கு எதை எடுத்துட்டு போறீங்க?
என்ன எடுத்து போறான்? என்ன எடுத்து போறான்?
என்ன என்னப்பா?
ஏய், இந்த நாட்டுக்கு ராணிடா, மகாராணி.
யாரு எங்க போறாங்க? அனுப்பாங்களா?
யாரு?
வரலாமா? இங்க வரலாமா?
நீ யார் அடிக்கிற? நீ யார் அடிக்கிற?
இந்த நாட்டுக்கு சொந்தக்கார காரி கட்டு முதல்ல கரடி தெரியா?
பாரு, கைட்டு தொட்டுட்டு போறான்.
ஆ
என்னது? என்ன
டேய், டேய், அடிக்காதீங்கடா.
என்ன என்னப்பா?
அடிக்காத. ஐயே, அடிக்காத சொல்லாடி, குத்திக்காதீங்க.
ஏய் ஏய், யாரு எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும்.
யாரு குத்துக்காளி?
இங்க வரலாமா? இங்க வரலாமா?
வாயப்பா.
ஏய் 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 ஏய்
ஆ, எனக்கும் அடி வாங்க, நான்
மேலமே
ஏய் ஏய் ஏய்,
வேன்ல கூட காலை வைக்க மாட்டேன்.
காலை வைக்க மாட்டேன்.
வாயை வச்சு வாங்க. அதெல்லாம் இங்க வச்சுட்டு போ.
யாரு இது?
ஏய் எது
அம்மா சொத்து, அம்மா சொத்து.
ஆட்டுக்கு மருந்து போறல.
ஏய் என் சொத்துல எத்தடா?
ஏம்மா போட்டுப்பா,
போடா.
உள்ளூர் விட்டு போயிடுறாப்பா.
ஏய் ஏய் ஏமா எங்க போறான்னு கேளு அவள.
ஓட்டிடா மாட்டேன், ஓட்டிடா. ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி.
கேட்டுங்க கேட்டுங்க எல்லாரும் கேட்டுங்க.
இவ குத்துற குத்துல முத்துற முத்துற போட போறா சாணி. இப்போ குத்துற குத்துற முத்துற முத்துற போட போற சாணி, நீ போட போற சாணி.
ராணி மகா ராணி, ராஜ்யத்தில் ராணி. ஐயோ டேய் வாடா, டேய் ஐயோ வாடா, டேய் டேய் வாடா வாடா.
அடிக்காதீங்க. ஏம்மா ஏம்மா நிறுத்து நிறுத்து. ஏம்மா அது எனக்கு வாங்க சார்.
எமாவா?
வாடாங்க
ஏய்
ஓட்டம் வர்ற பெய்னிய
குடிமா. ஏம்மா
ஆள் பாரு. யார்
ஐயோ மேசு கூட இது போச்சு அப்பா.
ஏய் ஏடா, என்னது இந்த பேக்ல?
ஆ
என்னது
நாகூர் நாகூர் தர்காலுக்கிற மாதிரி இருக்கிறான் பாரு ஆள்.
ஏய் என்னடா இது? இது அரசாங்க தூத்து
என்னது?
ஏய் ஏய் சொத்து
அரசாங்கம்
சொத்து.
அரசாங்க.
சொத்துடா பாரு.
ஏய்
யாரும் அடிக்கிறதே ஒண்ணு சரியில்லையே.
ஏய் அப்படியே அடிக்கிற? நீ யாரு? வா, நீ யாரு? ஏய் யாரு இது?
ஏய், அவங்கள பார்த்தா யாருன்னு கேக்குற?
ஆமா
அடி சின்னி, அவங்க தாண்டி அண்ணி.
அண்ணியா அண்ணியா கிண்ணியா அது?
ஆ
ஏய் டேய் டேய் டேய்.
ஏய்
ஏய்
ஏம்மா ஏம்மா கொஞ்சம்
ஏய்,
என்ன கவனிக்குன்னு சொன்ன அடிக்காதீங்கம்மா.
ஆ நாட்டை உன் பேருக்கு எழுதி வாங்கிட்ட.
ஆமா,
இப்ப இந்த நாட்டுக்கு மகாராணி நீயா?
நான் தான் மகாராணி.
ராணி
சாட்சி கையெழுத்து போட்டவன் உனக்கு.
எனக்கு சாட்சி
ஏய், அடியண்ணே அடிய அடியன் நான்
அதே நான் தான் நான் தான் நான் எப்பா எப்பா எப்பா
ஏண்டா டேய், உங்களுக்கே வீடு இல்லை, பட்டா இல்லை, நிலம் இல்லை, நீ எல்லாம் கையெழுத்து போட வந்துடுறீங்க.
யார் அப்ப விட்டு சொத்துக்கு யாருடா போ?
அப்ப நாங்கெல்லாம் எங்கடா போ?
புளியா மரம் புளியா மரத்துல பொங்கி தின்றோம். நீ என்ன நீ என்னடா சாட்சி கையெழுத்து?
எப்பா ஏமா ஏய்
ஏய், சாட்சி கையெழுத்து போட்டிய அவ பேருக்கு ரீஸ்டானா தானே அவளுக்கு சொந்தம். இப்ப எங்களுக்கு சொந்தம்டா நாடு.
ஐயோ ஐயோ மொத்தம் போச்சடா பாவி உன்னால.
அடி குண்டுகாலி
அடி பாய், அடி குந்துகாலிய
ஆனா பாவி உன்னங்க
போட்டு விட்டு மேடி
குந்துகாலி போட்டு விட்டு அடி பாவி குந்துகாலி வா.
முந்துகாலி முந்துகாலி என்ன
அப்பவே நான் கூப்பிட்டேன் கலைக்கு வாடி ரீச் ஆஃப் இருக்கு ரீச் பண்ணலான்னு கூப்பிட்டேன்.
கலவைக்கு ஆ ரீஸ்டர் பண்ணலாம்.
கேட்டாடி பாவி எல்லாத்தையும் கோட்டை விட்டியாடி
பேசு பண்ணாத விட்டு மாடா பாவிலே.
மோசம் போச்சு.
மோசம் போயிட்டு பாவி. இப்ப அது என்ன கவனிக்க கவனிக்கிறேன்னு சொன்னேன்.
என்ன கவனியா?
போது கவனி கவனி எடுத்து பிளான் பிளான்
என்ன கவனிக்கிறதா? என்ன பிளான் பிளான்? ஏய் ஓத பண்ற.
நம்
ஆமா இவங்கெல்லாம் யாரு?
ஏய், வீட்டுக்கு பிறந்த பொண்ணு நான் வந்திருக்கிறேன்.
ஏய் நாத்தி நாத்தி வந்துக்கிறாடா.
ஏமா ஏமா உன் நாத்தி உன் நாத்தியா குழந்தை தவறா நினைக்காதம்மா.
ஆமாடா.
ஆ ஆ
நீ வரேன்னு சொல்லிட்டுதான் ஒரு மாசத்துக்கு முன்னே அடுப்பு பத்து வச்சு பலகாரெல்லாம் செய்து அண்டாவில் அடிக்க வச்சுக்கிறேம்மா.
ஆ ஒரு மாசத்துக்கு முன்னே அடுப்பு பத்த வச்சு பலகாரம் சுட்டுட்டீங்க.
சுட்டுட்டேன்.
என்னடா பலகாரம்?
ஏம்மா தெரியாது, பொய் பணியாரம், பொய் பணியாரம்.
ஆ என்னது? என்ன பணியாரம்? குழி பணியாரம். நாங்க சாப்பிட்டது எது, நாங்க பார்த்தது எது? ஒரு மாசத்துக்கு முன்னே செஞ்சு வச்சிட்டியா? ஏய் இங்க வா.
வாயப்பா
எங்க நாட்டுக்கு முத முத வரும்போது எப்படி வந்த? எங்க நாட்டுக்கு வர
நாத்திகாரியா வந்தம்மா.
நாட்டியக்கார வந்து
அந்த நாட்டியத்தை இப்ப நான் பார்க்கணும்.
என்னது
அப்ப ஆடினப்பா
அப்பான்னா?
நீ காலை தூக்கி ஆடினா எப்படி இருக்கும்?
ஏய், நான் அப்பான்னுடியா?
இப்ப என்னடி அம்மா, ஏன் ஆட முடியாது?
இப்ப ஆட முடியாதுடியா. ஏய் ஏய், கால் வராது.
ஏன் கால் வராதா? கால்
இருமா இருமா ஏம்மா,
வாட முடியாது. ரெண்டு லட்சம் வாங்கி முடியும். எப்படி
ரெண்டு லட்சம் மூணு லட்சங்க.
மூணா?
ஆமா
மூணுக்கே
ஏய்டா, ஏய் ஏய், நீ என்ன அடிப்ப?
ஏய் வலிப்புடா வலிப்புடா அப்படி வந்துடும்.
நான்
என்ன அடிப்பேடா?
அடிதான் பாரா.
டேய், என்ன அடிப்பேடியா?
ஏம்மா நீ கது சாத்து. ஓ என் கண்ணே கூசுது
நீ அடிக்கடா. ஏய் ஏய் ஏய், டேய் கவனி. டேய் இருடா. டேய் இருடா. டேய் டேய் இருடா. டேய் கவனி இருடா.
என்ன மாச்சு? டேய் என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க.
ஹலோ darling,
என்ன என்னம்மா
எங்க மச்சன் வந்துக்கிறாரு.
darling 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 darling. Hello.
என்னம்மா சொல்றாள் என்னன்னு கேளுமா.
ஏன் தமிழே கதைக்கு சொன்ன வேற ஆங்கிலமா?
ஆ மச்சனா வாங்க வாங்க, நீங்க வாங்க
மகனா என் ராசா நீ வாராயோ.
ஓ
வாங்க, அடிங்க.
வாங்க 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 வாங்க.
இரு, டேய் அடிக்கிறா பாரா.
யாரு யாரு யார் அவன்?
ஐயா ஐயா அடிக்காதீங்க ஐயா.
யார் அவன்? யார் அவன்?
இளவரசி அதை அடிக்காதீங்க.
ஏம்மா என்னது?
அது எனக்கு வந்து ஒரு சரக்குங்க.
எது வருது?
கவனிக்கன்னு சொல்லி இருக்கிறான்.
அதனால அடிக்கூடாது.
அடிக்கூடாது. அங்க அடிச்சா இங்க வலிக்குது,
எங்க வலிக்குது?
என்னப்பா
அங்க அடிச்சா இங்க வலிக்குது, இங்க வலிக்குது.
அங்க அடிச்சா இங்க அடிச்சா
ஐயோ, அவனை அடிக்காதீங்க, அவனை அடிக்காதீங்க. அவனை அடிச்சா எனக்கு வலிக்குமே.
அடி மூடி குடுக்கணும் பண்றியே,
ஐயோ, எனக்கு வலிக்குமே.
ஏய் என் மகளை யாரு கட்டி முந்தாணி முந்தாணி யாரு கட்டி பாவிங்க?
மூடி குடுக்கணும் பண்றியே.
ஏய், என் நாட்டிற்கு வரும்பொழுது எப்படி ஆடி பாடி அனைவரையும் மயக்கினாயோ அதே போன்று ஆட வேண்டும், பாட வேண்டும்.
அவன் ஜாடா போட்ட
யோ, போயா.
என்ன என்ன பையா?
அப்பா அண்ணையா இப்படி எப்படிதான் ஆரம்பிச்ச?
காலால தாண்டி அந்த காலால தாண்டி அந்த
ஏய் ஆரடி குந்து காலிய ஆறிய நீதா.
கால் வராதியா? குந்துகால் யாரு? ஏய்
ஏய்
ஏய் அம்மா
ஏய் இவரா அவ பாடுவா, அதுக்கேத்த மாதிரி தாளம் போடு.
அப்படி இழைக்கிற மாதிரி நான் இப்போ
ஏய், தாளம் போடுவியா?
நான் தர போட்டு நீ பாக்கலையே, தர போட்டு பாரு,
ஆ
இழைப்பான் பாருப்பா.
இழைக்கிற பாரு.
ஆ
மதனா
எல் ராஜா நீ வா ராஜா.
மதனா எயில் ராஜா நீ வா
வாராயோ பருவம் இது பயனிதுவே இன்பம் தாராயோ.
இன்பம் தாராயோ. என்னை போல ஒரு பெண்ணை உன்னுடைய கண்ணால் கண்டதுண்டோ? என்னை போல ஒரு பெண்ணை
ஆட முடியாது போ,
இல்லம்மா, ஆட முடியாது.
ஆட முடியாது.
ஆட முடியாதா?
எம்மா நேரம் ஆடுவா, கால் வலிக்குது.
அதானே
எழுந்து ஒரே இல்லையாப்பா, எழுந்து ஒரே இல்லடி.
கால் மேல போடு, கால் மேல போடு, கால்ல மேல போடு குழந்தா.
ஆடுது.
ஏய் ஆடு
ஆறு
என்னை போல ஒரு பெண்ணை உன்னுடைய கண்ணால்
மதனா ஜானி வாராயோ பருவம் இது பயனிதுவே இன்பம் தாராயோ.
உனக்கு தேவை
அட பாவியே, இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆசைப்படுறது.
என்ன?
அடி பாவி, என் தலைமால கல்லு போட்டு மூடி. அடி பாவி,
அட பாவி, இந்த நாட்டுக்கு ராணியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
கவனிக்கிறேன்னு சொன்னியே.
என்னுடைய ஆசை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது. ஐயோ கத்தி போது உள்ளோ.
வாடா கவனிக்கிறாளா?
எப்பா ஏமா இப்ப கவனிச்சுட்டு போயடி பாவி.
டேய் அத பண்றா, டேய் அத வந்துட்டானா, அத வந்துட்டான், அவன் வந்துட்டானா ஏமா?
எங்க யாரு யாரு வர்றது? யமுனா அம்மா, என் கண்ணுக்கு தெரியலமா, தெரியலையே, என் கண்ணுக்கு தெரியலையே.
ஆமாடா, வந்துட்ட பண்றா, மூணாவது கம்பு தாண்ட வந்துட்டான்டா. டேய் பண்றா, என்ன போல யாரும் ஆசைப்படாதீங்கம்மா நாட்டு மக்களே. இந்த நாட்டுக்கு இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு
என்னுடைய நிலைமை பார்த்தாயா
அம்மா. ஐயோ
போதுரா உள்ள.
மா கொஞ்ச நேரம்
டேய் வாடா,
கெட்ட வாடா,
இப்போது கவனிக்கிறியா?
உன்னை கவனிக்கணும் கவனிக்கணும் ரொம்ப நாள் ஆசைடா.
நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கேம்மா.
உன்னதான கவனிக்கணும்.
கவனிமா சீக்கிரம்.
நாடா
யாருப்பா?
அந்த கம்பத்து மேல ஏறி வந்துட்டான்.
கம்பத்து மேல
ஏமா
ஏய் எவன் எருமாடு மேல வந்தா இப்ப வேற எப்படி
அது பொண்ணு வந்தான். இப்ப அப்படி வர்றது இல்லம்மா. கார்லயோ ஜீப்லயோ பஸ்ல வரோம், அப்படி கும்பல உண்மையா வாரி போடுறோம்.
அப்படியே கும்பல
யா என்ன மன்னிச்சிடுங்க அம்மா, இளவரசி என்ன மன்னிச்சிடுங்க. அந்த பாவி என்னை எப்படி கொலை செய்வான்னு தெரிஞ்சுட்டு தான் என் கழுத்துல கண்ணாடி மாட்டி வச்சு அவ நாடி.
அட அண்ணாடி, இனிமேலாவது நல்லவன் கூட சேர்றான், நல்ல புத்தி வரும்.
சரிம்மா ஏதோ கவனிக்கணும்னு சொன்னா
கவனிச்சுட்டு கூட போயிரு.
கழுத்தில் கவனிக்காம போட்டேன். எப்பா மன்னிச்சுடுங்க, போய் வாப்பா.
நாட்டை கிடைக்க வந்த நயவஞ்சகி தொலைந்து விட்டால் இனி நாட்டிற்கு பிடித்த சனியை தொலைந்தது.
அண்ணா,
இனி முதற்கொண்டு நாம் சந்தோஷமா வாழணுமா?
அண்ணனுக்கு பிறகு இனி இந்த நாட்டை நீங்கள் தான்
அப்படியா
அண்ணா, இதே போல நீங்க எப்பொழுதும் நீங்கள் அண்ணிய சந்தோஷமாக வாழ வேண்டும்.
தங்கா?
அதை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி. அப்படியா?
நான் சென்று வருகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. சொல்லும் வார்த்தை.
வானம் பாடி மாலை நேரம்
அன்பார்ந்த கல்யாணர்களே, ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் பொன்னம்பலம் கிராமம் ஆதி காஞ்சனா நாடக மன்றம். எங்கள் நாடக மன்றத்தினால் இன்றிரவு நடத்திய நாடகம் பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு நாடகம் இக்காட்சியில் நடைபெற்றது. வாய்ப்பினை கொடுத்த நல்லுறவர்களுக்கும், ஒளிவழி அமைத்து கொடுத்தவர்களுக்கும், மேடை அமைத்து கொடுத்தவர்களுக்கும், எங்களை வாய்ப்பு கொடுத்து பணியென்று மாறாமல் அமைதி காத்து பார்த்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாடி வாடிவே. வாடி வாடி. வாடி வாடி.